பொங்கல் அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க காயெல்லாம் எங்கள் ஊர் பக்கம்லாம் செய்வாங்க. ஒரு ஒரு ஊர் பக்கம் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இது எங்கள் ஊர் பக்கம் இந்த காய் இப்படி தான் செய்வாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான நாட்டுக்காய் எல்லாமே நறுக்கி வச்சுக்கோங்க. அது எல்லாமே நானும் நறுக்கிட்டேங்க. இதில் நான் மாங்காய், கொடமிளகா, பச்சை மிளகா, கீரைத்தண்டு, தக்காளி, கத்திரிக்காய், வாழைக்காய், பூசணிக்காய் எல்லாமே போட்டிருக்கேங்க. உங்களுக்கு என்னென்ன காய்கறி கிடைக்குதோ அந்த காயெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு இது கூட உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பொடி இதுக்கு தயாரிக்கணும். அந்த பொடி பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதில் மிளகாய் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருந்தேன். நான் நிறையா காய் போட்டிருக்கனால இது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையா காய் போட்டு நம்ம சூப்பு குடிக்கிற மாதிரி இதில் ஒரு சொட்டு கூட எண்ணெயே இருக்காதுங்க. அதுவும் பச்சரிசி சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி தாங்க அது. நான் ஆல்ரெடி இதுக்கு மசாலா எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கனாவே போதுங்க. கடைசியாக நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பொடியை இதில் தூவி நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இறக்கி வச்சு பச்சரிசி சாதத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இதை குழம்பா கூட ஊற்றி சாப்பிட்லாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சோண்டு மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிவிட்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.